ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள நைட்டி கலெக்ஷன், பிரஞ்சுல் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ராமர் ப்ளூவில் உள்ள கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே three X L சைஸில் உள்ளது. three X L சைஸில் பிரஞ்சுல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இது ஒரு அழகான ராமர் ப்ளூ கலரில் வருது. இது கெவுன் டைப் நைட்டி. கெவுன் டைப்னால் ஒன்றும் இல்லை, இடையில ஒரு ஸ்டிச்சிங் வரும். மேலே ஒரு பார்ட், கீழே ஒரு பார்ட்டாக பார்க்கும்போது நீங்கள் டாப் வியர் பண்ணியிருக்கிறது மாதிரி இருக்கும். நைட்டி மாதிரி லுக் இருக்காது, டாப் வியர் பண்ணியிருக்கிறது மாதிரி இருக்கும். இந்த three X L nightie பார்த்திங்கனாக்கும் துணி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பிரஞ்சுல் பிராண்டுங்கிறதுனால ரொம்பவே அழகாகவும் இருக்கும், துணி குவாலிட்டியாகவும் இருக்கும். இதோட ஹைட் பார்த்திங்கனாக்கும் நல்ல உயரம் ப்ளஸ் நல்ல அகலம், நல்ல அகலமான நைட்டி. நல்ல குண்டாக ஹைட்டாக உள்ளவங்க வியர் பண்ணாலுமே அவங்களுக்குமே இது ரொம்ப தாராளமாக தான் இருக்கும். ரொம்பவே அழகான நைட்டி. இந்த நைட்டி எல்லாத்துக்குமே உங்களுக்கு சைடில் பாக்கெட் வரும். சைடில் உங்களுக்கு ஃபோன் வச்சுக்கிறது மாதிரியோ இல்லை எதுவும் வேறு செயின், கீ செயின் அந்த மாதிரி வச்சுக்கிறது மாதிரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு Black colour. Wow, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இது. ஏன் இது Black கலரில் ஒரு சாண்டல் கலரில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்குது. மேலே பார்த்தீங்கன்னாக்கும் சைனீஸ் லோகோ மாதிரி வரும். இந்த நைட்டி எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு ஜிப் டைப் தான் வரும். ஜிப் டைப்பில் தான் இந்த கெவுன் மாடல் நைட்டி வரும். இதோட இது ஒரு வியூ பார்த்தீங்கன்னாக்கும் கையை பார்த்தீங்கன்னாக்கும் சேம் இதில் வரும். ஒரே துணியில் தான் கை வரும். அந்த நெக்கு கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு வேறு ஒரு ஸ்டே துணியில் வந்து டிசைன் வருது. கையில் பார்த்தீங்கன்னாக்கும் உடம்புல உள்ள அதே துணி தான் கைக்கும் வரும். இதுவும் நல்ல ஹைட்டு, நல்ல அகலம், நல்ல உயரம். நம்ம அதனால் உயரமாக உள்ளவங்க இதை தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இதுக்கு மேலே நம்ம உயரமாக யாரும் வளர்ந்துட முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு நல்லாவே ஹைட்டான ஒரு நைட்டி இது. இதோட க இதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் சேமாக உடம்புல உள்ள துணியை தான் கைக்கும் வருது. இதில் ஒரு அழகான பார்டர் வேறு வருது. உள்ளக்க ஸ்டிச்சிங்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தையல் பிரியுது, சீக்கிரமே கிழிஞ்சிருது, அந்த கம்ப்ளைண்ட்லாம் வரவே வராது பிரெஞ்சு உள்ள. இதோட நெக் பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்குள்ள பார்டர் மாதிரி ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ரௌனில் இருக்குது. இதுதான் இதோட ஃபுல் இது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான் பிரெஞ்சுள்ள போடுவாங்க. இந்த நைட்டியோட விலை த்ரீ ஹண்ட்ரட். நம்ம பார்க்கக்கூடிய எல்லா நைட்டி, இன்றைக்கி பார்க்கக்கூடிய nighty Pranjul nighty, gown type நைட்டியோட விலை எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வாவ், இது ஒரு செம்மையான நைட்டி. இதை பாருங்கள், இதுவும் அதே தான், கெவுன் டைப் தான். கையெல்லாம் அழகாக ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. இதோட கை சைஸ் பார்த்தீங்கன்னாக்கும் மெயினாக மற்ற பிராண்டில் இல்லாத ஒரு இது என்னென்னாக்கும் இதோட லென்த் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு ஆஃப் ஹேண்டுனாலும் ரொம்ப ஏத்தமாக இல்லாமல் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக கை கொஞ்சம் நல்லா பெருசாகவே பார்க்குறதுக்கு நல்ல நீட்டான லுக் தரக்கூடியதாக இருக்கும். இதுவுமே ஒரு Black கலரில் white and grey colour flower art கொடுத்துருக்குது. அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு பிங்க் கலர் நைட்டி. இந்த பிங்க் கலர் அண்டு ஒயிட் கலரில் மேலே வருது. இது ரொம்பவே பார்க்க அப்படியே டாப்பு நம்ம வியர் பண்ணது மாதிரியே இருக்கும். ஒரு மாங்காய் டிசைன் கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான நைட்டிலாம் உங்களுக்கு வேணும்னாக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுக்கு உடம்பு மாதிரி கை கொடுத்துருக்கு. ஒரு அழகான ஸ்டார் ஒர்க்கு கொடுத்துருக்கு. பார்க்கவே ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருக்கும் இந்த நைட்டி. இதோட ஹைட்டை பாருங்களேன், எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. நல்ல ஹைட்டான அளவு கூட பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.